என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு என் குழந்தைக்கு இந்த விடியலில் மங்கள செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த மங்கள செய்தியை நீ தெரிந்து கொள்ள இன்று பச்சை குங்குமத்தை தொட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உன் தாயானவள் தேடி வந்த ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது, அதிலும் குறிப்பாக மங்களகரமான விஷயங்களை உன்னிடத்தில் தெரிவிக்கும் பொழுது, அதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கான பச்சை குங்குமத்தை நீ தொடும் பொழுது அது தானாகவே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை வெளியே எடுத்து உன் அம்மா சொல்ல வருகின்ற நேர்மறையான விஷயங்களை உனக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிடிவாதமாக இருக்கின்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதும் வாதாடி கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. முடிவு எடுத்த பிறகு ஒருவரிடத்தில் எப்பொழுதுமே விவாதிக்கவே கூடாது. புரிந்து கொள்ளாத மனிதர்களிடத்தில் பேசவே கூடாது. என் குழந்தையே, இப்படி வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு இருக்கின்றது. நாமும் எப்பொழுதுமே நல்லவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு முறை நீ பொறுத்து கொள்ள தொடங்கினால் காலம் முழுமைக்கும் பொறுத்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் வந்துவிடும். பொறுமை வேறு, ஒருவரிடம் பொறுத்து போகுதல் என்பது வேறு. பொறுமை என்பது எப்பொழுதுமே நாம் நம்முடைய எண்ணங்களாலும் செயல்களாலும் அவசரப்படாமல் இருப்பது. ஆனால் நம்மை சோதித்து கொண்டே ஒருவர் இருக்கிறார் என்றால், வேண்டும் என்றே நமக்கு காயங்களை கொடுக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அன்பு என்ற ஒரு வார்த்தை தன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அழகாக மாற்றி காட்டும். நம்பிக்கை என்கின்ற ஒரு வார்த்தை தன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனையையும் நல்லதாக காட்டும். உழைப்பு என்ற ஒரு வார்த்தை அத்தனை விஷயங்களையும் உயர்வாக காட்டும். இயற்கை என்கின்ற ஒரு வார்த்தை அனைத்தையும் இறைவனாக காட்டும். ஆனால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு வாய்ப்பாக காட்டும். இந்த வாய்ப்பு இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றது. நல்ல நாளில் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, எதையுமே நீ கவனமாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
கஷ்டமாக இருக்கிறது, என்னால் முடியவில்லை என்பன போன்றவை எதிர்மறையான வார்த்தைகள் அல்லவா? இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் ஒருபோதும் பேசாதே. இன்னும் சிறப்பாக வாழ்வேன், அதற்கான சூழ்நிலைகளையும் நேர்மையான பாதைகளையும் நானே முயற்சி செய்து ஏற்படுத்துவேன் என்று நீ சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நேர்மறையான வார்த்தைகளை நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் பலவும் நல்ல சிந்தனைகளோடு உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் விடவும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியை தர தயங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இப்பொழுது வெற்றியின் பாதையில் நீ பயணிக்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பெற்றவர்கள் பெருமைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ்ந்தாலே போதும். உன்னை பெற்றவர்கள் உன்னை நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு நீ எல்லாவற்றிலும் முன்னே நின்றால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நம்மை தேடி வருகின்ற ஒரு உறவுக்கோ அல்லது ஒரு உயிருக்கோ எப்பொழுதும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எப்பேற்பட்ட ஒரு உறவாக இருந்தாலும் அவர்களை நாம் காலம் முழுமையிலுமே நன்றியால் ஏமாற்றிவிடக்கூடாது. உண்மையான அன்பை கொடுத்து, உண்மையான நம்பிக்கை கொடுத்து அந்த உறவை நிச்சயமாக நீ உன்னோடு தக்க வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியும். ஏன் தெரியுமா? உன்னை படிப்பது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. யாரிடத்திலும் எப்பொழுதும் எந்த வகையிலும் தவறாக நடந்தது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் நீ காரணமாக இருந்தது கிடையாது. எப்பொழுது யார் உன்னிடத்தில் உதவி என்று கேட்டாலும் அதை நீ செய்ய முடியாது என்று சொன்னது கிடையாது. அதே நேரத்தில் என் குழந்தையை, உன்னால் முடியாத காரியம் என்றால் கூட அதற்காக நீ முயற்சிகளைத்தான் முன்னின்று எடுத்திருக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயத்திலும் நீ பின்வாங்கியது கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த காலம் மீண்டும் திரும்பி விடாது. அதனால் நீ பாதை மாறி போகக்கூடாது. என் குழந்தையே, ஒரு முறை நாம் இங்கே பாதை மாறிச் செல்ல நினைத்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் ஒருவருக்கு கொடுக்க தொடங்கிவிடும். மேலும் மேலும் பல இன்னல்களையும் பல வேதனைகளையும் கொடுத்து அவர்களை அந்த இடத்திலேயே அமர்த்தி வைத்துவிடும். அதனால் எப்பொழுதும் இதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் என்னவென்று உனக்கே தெரியும் அல்லவா? கடமையை செய்தால் வெற்றி கிடைக்கும். அதுவே நீ கடமைக்கு என்று செய்தால் தோல்விதான் கிடைக்கும். எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் என் பிள்ளை நீ முழுமையான தெளிவோடு இருக்க வேண்டும். முழுமையான சிந்தனைகளோடு இருக்க வேண்டும். உன்னை தேடி வருவது எல்லாம் எதற்கு என்ன என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீயாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவற விடாதே. எது உன்னை தேடி வருகிறதோ அது மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த விஷயம் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை கொடுக்கிறதோ அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவையான விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து விடக்கூடாது. நீ பல சாதனைகளை செய்வதற்கு பிறந்த குழந்தை. அதில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. என் குழந்தையே, எதையுமே எதிர்பார்க்காமல் ஏராளமாக அன்பு காட்டும் சில அபூர்வமான மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இவ்வுலகம் பாசக்காரர்களாக நினைப்பதில்லை, பைத்தியக்காரர்களாக நினைத்து விடுகிறார்கள். அப்படித்தான் இந்த உலகம் உன்னையும் நினைத்து விட்டது. ஆனால் என் பிள்ளை, இதையெல்லாம் ஒரு பொழுதும் நீ மனதில் கொண்டது கிடையாது. உன் முன்னால் வந்து நிற்கின்ற யாரையும் நீ ஏமாற்றியதும் கிடையாது. ஏமாற்றம் என்பது உனக்குத்தான் கிடைத்திருக்கின்றது. இந்த ஏமாற்றம் உனக்கு வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக நல்வழியையும் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ எதற்கும் சட்டென்று கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக சரியென்று புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு மீட்டு கொண்டு வர முடியும். அத்தனை விஷயங்களிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவான பதிலை நிச்சயமாக கொண்டு வர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, தனக்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும், ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும், ஆயிரம் வலிகள் இருந்தாலும், இங்கே தன்னை நம்பியவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் தான் இருந்தால்தான் வாழ முடியும் என்று இருக்கக்கூடியவர்களுக்காக இந்த வாழ்க்கையை தாங்கி பிடித்துதான் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுவெல்லாமும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எல்லாமும் எதனால் நடக்கிறது, எல்லாமும் எந்த காரியத்தினால் தடைபடுகிறது என்பது போன்ற தெளிவான விளக்கங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா நான் உனக்கு சொல்வது போல எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நம்ப வேண்டும், நம்பக்கூடாது என்ற இரண்டு விஷயங்கள் இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ எப்பொழுதுமே உன்னுடைய சொந்தக்காரனை நீ நம்பினால் தகராறுதான் ஏற்படும். அதே நேரம் உன்னுடைய சொந்த காலை நம்பு. எதுவானாலும் நம் கால் கொண்டே நாம் வேரூன்றி நிற்க வேண்டும். வேறு யாரிடத்திலும் எந்த ஒரு உதவியும் கேட்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். எப்பொழுது சொந்தக்காரனை நம்பாமல் சொந்த காலை நம்பி ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உன்னிடத்தில் உறுதிப்படுத்தி தரும். உனக்கான வெற்றியை என்னவென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடக்க வேண்டும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு முழுமையான வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இங்கு கேட்பதற்கோ அல்லது உன்னை என்னவென்று சொல்வதற்கோ யாரும் இல்லையா? அப்படியானால் பேசும் பொழுது மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பேசும் பொழுது மிகுந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் சொல்கின்ற வார்த்தைகளை இன்னொருவரின் செவி அல்லவா கேட்கின்றது. அவர்களின் செவி அதனால் புண்பட்டு விடக்கூடாது. அவர்களினுடைய செவியில் எப்பொழுதுமே என் பிள்ளை வாழ்க்கையில் நடக்கின்ற சந்தோஷமான விஷயம் மட்டும்தான் அவர்கள் செவிகளில் பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, பொறுமையாக இருக்கின்ற உனக்கு மிக பெரிய வெற்றி ஒன்று கிடைக்கப் போகின்றது. பச்சை குங்குமத்தை இந்த விடியலிலேயே உன்னை தொடச் சொல்கிறேன் எனும் பொழுது அதனை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்க்க கூடாது.
இன்று சனிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு நிச்சயமான அதிசயத்தை நடத்திவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை வெற்றியையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நான் உன்னை காயப்படுத்திய பொழுதுகளில் எல்லாம் இனி எதையும் நினைத்து கலக்கம் கொள்ளாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை செதுக்கும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் அத்தனை பேரிடமிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷம், அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு பேரானந்தம் என்று இனி எல்லாமும் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு விரும்பியதை எல்லாம் விரும்பியபடி நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். எதுவென்றாலும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். என்ன நடந்தாலும் என் குழந்தை அதற்காக நீ மனம் வருந்த வேண்டாம். எது நடந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ மாற்றிவிட்டு உனக்கான நன்மைகளை பெற வேண்டிய நேரத்தில் நீ பயணிக்க தொடங்கிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அந்த நன்மைகளையே உனக்கு கொடுக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளையினுடைய மனநிலை எந்த அளவிற்கு சிந்தனையோடு இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வெற்றியினுடைய பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் இருக்கிறேன் என்பதும் நான் வருகிறேன் என்பதும் உனக்கு புரிதலாக இருந்தால் பச்சை குங்குமத்தை தொட்டதுமே உனக்கு இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்று புரிந்திருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ சிந்தாமல் சிதறாமல் சரியாக பெற்றுக்கொள். உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டிய நேரமும் பல உண்மைகள் கிடைக்க வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது. இனி எல்லாமுமே உன்னை சார்ந்ததாகவே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.